ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் 80. வேர்க்கண் மாதரார். வைகுந்தத்தில் நாராயணனின் பத்தினியாக இருப்பவள் நீளாதேவி பிராட்டி. கண்ணன் ஆயனாக அவதரித்த போது நீளாதேவி ஆயர்குல பெண்ணாக அவதரித்தாள். அவள் அழகிய வஞ்சிக்கொம்பு போன்று திருமேனி கொண்டவள். அவள் சந்திரனின் பிறை போன்ற நெற்றி, சிவந்த கோவை பழம் போன்ற வாய், இனிமையான பேச்சும் கொண்டவள். அவள் 7 காளைகளை திருமண பந்தயமாக கொண்டிருந்தாள். அந்த காளைகள் வளைந்த கொம்புகள், வலிமையான திமில்கள் மற்றும் வலிமையான கால்கள் கொண்டவை. கோரமான கோபத்துடன் அங்குமிங்கும் பாய்ந்து கண்டார் மேல் விழும்படியான அந்த காளைகளிடம் தானே சென்று முன்னின்று அவற்றின் பலத்தை அழித்தான் கண்ணன். நப்பின்னையின் நறுமணம் மிகுந்த தோள்களை அணைக்கவே இவ்வாறு செய்தான் கண்ணன். இதையே வென்றி வேர்க்கண் மாதரார் கடிக்கலந்த தோள் புணர்ந்த காலி ஆய என்கிறார் திருமழிசை ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.